கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். யோவான் 5:24. என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். Truly, truly I tell you, whoever hears my word and believes him who sent me has eternal life and will not come under judgment. Indeed, he has crossed over from death to life. என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இன்றைய தியான வசனம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தைகளில் மையமான இரட்சிப்பு செய்தியை நமக்கு கூறுகிறது. இதில் மூன்று அற்புதமான ஆசிகள் காணப்படுகின்றன. அதாவது நித்திய ஜீவன், தீர்ப்பிலிருந்து விடுதலை மற்றும் மரணத்திலிருந்து ஜீவனுக்கான மாற்றம். இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். என் வசனத்தை கேட்பவன், இது வெறும் செவியால் கேட்பது அல்ல, இதயத்தால் கேட்டு அந்த வார்த்தைகளை விசுவாசித்து அதன்படி வாழ்வதே உண்மையான கேட்பது. அப்படியே விசுவாசம் கேட்கப்படும் செய்தியினால் உண்டாகிறது. கேட்கப்படும் செய்தி கிறிஸ்துவின் வார்த்தையினாலே வருகிறது. இதைத்தான் பவுலடிகளாரும் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று மிக அழகாக கூறுவதை ரோமர் 10:17 வாசிக்கிறோம். இயேசுவின் வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறது. அது பாவத்தில் இருந்து நம்மை வெளிச்சத்திற்கு அழைக்கிறது.
என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவன் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இயேசுவை அனுப்பியவர் பிதா, தேவன். இயேசுவை நம்புவது என்பது பிதாவை நம்புவதாகும். பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டவன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிலிப்புடன் கூறுவதை யோவான் 14:9 வாசிக்கிறோம். இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்பது நம்மை தேவனோடு இணைக்கிறது. நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இது எதிர்கால வாக்குறுதி அல்ல, இப்பொழுது நம்புகிறவனுக்கு நடப்பில் கிடைக்கும் ஆசீர்வாதம். நித்திய ஜீவன் என்பது தேவனோடு உறவு கொண்ட வாழ்க்கை. ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று மிக்க தெளிவாக சொல்லப்பட்டிருப்பதை யோவான் 17:3 வாசிக்கிறோம். தீர்ப்புக்குட்படாமல், அதாவது இயேசுவின் இரத்தத்தால் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதால் நாம் தேவனின் தீர்ப்பில் நிற்க மாட்டோம். கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று திட்டவட்டமாக பவுல் கூறுவதை ரோமர் 8:1 வாசிக்கிறோம். மரணத்தை விட்டு ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான். இது ஆன்மீக மரணத்திலிருந்து உயிர்த்தெழும்பும் ஒரு மாற்றம். முன்பு நாம் பாவத்தின் அடிமைகளாக இருந்தோம். ஆனால் இயேசுவை நம்பியபோது அவர் நம்மை ஜீவனில் நுழைய செய்தார். இதைத்தான் பவுலடிகளார் அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று உறுதியுடன் கூறுவதை எபேசியர் 2:5 வாசிக்கிறோம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவது இல்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இயேசுவின் வார்த்தையை கேட்பதும் அவரை பின்பற்றுவதும் நித்திய பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இது மரணத்திலிருந்து ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்பதற்கான உறுதிப்பாடாகும். இதை விசுவாசிக்கிறீங்களா?
பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். மனிதனின் பாவம் மரணத்துக்கு வழி வகுக்கும். ஆனால் தேவனின் கிருபை ஜீவனை கொடுக்கிறது. இயேசுவை நம்பும் ஒருவர் தண்டனையிலிருந்து ஜீவனுக்கு மாற்றப்படுகிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், கேட்பதும் விசுவாசிப்பதும் இரட்சிப்பின் ஆரம்பம். உண்மையான விசுவாசம் கேட்கப்பட்ட வார்த்தையினால் தொடங்குகிறது. தேவனின் வார்த்தை நம்மை மனம் மாற்றச் செய்கிறது. தேவனுடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறது. அதை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். விசுவாசம் நித்திய ஜீவனின் சாவி. விசுவாசம் கிறிஸ்துவோடு நம்மை இணைக்கிறது. விசுவாசம் கொண்டவன் தீர்ப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறான். நம்பிக்கைதான் மரணத்திலிருந்து ஜீவனுக்கு மாற்றும் சக்தி. விசுவாசம் என்பது அறிவு அல்ல, அது அர்ப்பணிப்பு. ஜீவனின் நிலை நித்திய உறுதி. மரணத்தை விட்டு ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான். நம்புகிறவர் பாவ மரணத்திலிருந்து விடுதலை பெற்று புதிய வாழ்க்கையில் நுழைகிறார். இயேசு நமக்கு ஆன்மீக உயிரையும் நித்திய நம்பிக்கையையும் அளிக்கிறார். கிறிஸ்துவில் வாழும் வாழ்க்கை நித்திய ஜீவனின் சான்று. இதை விசுவாசிக்கிறீங்களா? John 5:24 reveals three powerful promises. One, whoever hears Jesus' words and believes in the Father who sent him has eternal life. Number two, he will not be judged or condemned. Number three, he has passed from death to life. Faith in Christ brings us from spiritual death to eternal life. Hearing God's word leads to belief, and belief leads to life everlasting. Through Jesus, we are forgiven, free, and forever secure in His hands.
சுருக்கமாக சொல்வதானால், இயேசுவின் வார்த்தையை கேட்டு விசுவாசிப்பவன் இனி மரணத்தின் கீழ் அல்ல, ஜீவனின் கீழ் வாழ்கிறான். அவர் நம் நம்பிக்கையின் மூலமும் நித்திய ஜீவனின் உத்திரவாதமும் ஆவார். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தோடு அவர் பாதம் பணிவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் நீங்கள் நித்திய ஜீவனை அருளுகிறீர். இன்று உம்முடைய குரலை கேட்டு உம்முடைய சித்தத்தை உணர்ந்து முழு மனதும் உம்மையே நம்புகிற நம்பிக்கையை எங்கள் உள்ளத்தில் உறுதி செய்யும். மரணத்திலிருந்து ஜீவனுக்குள் எங்களை கொண்டு வந்த உம்முடைய மகா தயவுக்காக, கிருபைக்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமது சத்தியத்தில் நடக்க எங்களுக்கு அருள் புரிய வேண்டி எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.